அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேத்திய வீடியோவில் வியாபாரத்தில் பரக்கத்தையும் இன்னும் அறிவு கூர்மையையும் அதிகமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான இஸ்மை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வீட்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு விசேஷமான இஸ்மு தான் இன்னைக்கு. வீட்டை பாதுகாப்பது மட்டும் இல்லாமல் தொத்து நோய்கள் வராமல் இருக்கும், இன்னும் பீடைகள், பலா முசிபத்துகள் இதை விட்டும் பாதுகாக்கப்படுவோம். அந்த இஸ்மு என்னன்னா அல் வாலி, அதாவது நிர்வகிப்பவனே. அல்லாவினுடைய 99 திருநாமங்களில் ஒரு விசேஷமான திருநாமமாக இருக்கு இது. இதனை ஒருவர் 400 தடவை ஓதி தண்ணீரில் ஊதி வீட்டின் நாலா புறங்களிலும் தெளிச்சாங்க அப்படின்னா அவருடைய வீட்டில் எந்த பலா முசிபத்துகளும் நெருங்காது, இன்னும் தொத்து நோய் அணுகாது. அதே போல அந்த வீட்டை பாதுகாப்பாக இந்த இஸ்மு வச்சுக்கும். இந்த இஸ்மை ஓதும் போது அல்லாவின் மீது முழு கவனம் கொண்டவாறு, அவனின் மீது முழு நம்பிக்கை கொண்டவாறு ஓதணும். இன்னொரு எக்ஸ்ட்ரா அமல் இன்ஷால்லா சொல்ல போறேன். என்ன அப்படின்னா மஞ்சில் ஓதுறது. எப்பவுமே சரி, வீட்டில் ஒரு நோய் இருக்கு, இல்லை ஏதாவது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மஞ்சள் ஓதி நாலு புறங்களிலும் தெளிங்க. இதே போல தண்ணீர்ல ஊதி. அதே மாதிரி சாம்பிராணி புகை இருக்கு பார்த்தீங்களா, இதையும் வாரத்துல ஒரு முறை போடக்கூடிய பழக்கத்தை கொண்டு வர்றது நல்லது. இந்த ஒரு விஷயமும் கூட வீட்டில் இருக்கக்கூடிய பலா முசீபத்துகளை விட்டும் நம்மளை பாதுகாக்கும், நம்மளுடைய வீட்டையும் முழுமையாக பாதுகாக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.